நீட் தேர்வு எழுதின மாணவிகள் மாணவர்கள் கண்டிப்பாக வந்து தமிழ்நாடு MBBS counselling வந்து வெயிட் பண்ணுவீங்க. அதே மாதிரி அவங்களுடைய பேரண்ட்ஸும் வந்து எப்போ கவுன்சிலிங் நடக்கும் அப்படின்ற ஒரு காத்திருப்போடு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பதிவில் தமிழ்நாடு MBBS counselling நீங்கள் அட்டன் பண்ணக்கூடிய நீட் ஆஸ்பரன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக அந்த வீடியோவை ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரையும் பாருங்கள். ஏன்னா MBBS counselling பொறுத்தவரையும் ஒவ்வொரு ரவுண்டு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட், ஓகேவா? ஸோ நீங்கள் பார்க்குறது neet ug tamil, நான் உங்கள் கார்த்திக். ஸோ வாங்க வந்து வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு வந்து தமிழ்நாட்டில் நமக்கு MBBS counselling எடுத்தீங்கன்னா 4 ரவுண்டு நடத்துவாங்க. Round 1, round 2, mop up, stray vacancy round. Mop up ரவுண்டை வந்து ரவுண்ட் 3ன்னு கூட சொல்லுவாங்க, ஓகேவா? ஸோ R3 round 3ன்னு கூட நம்ம சொல்லுவாங்க, ஓகேவா? ஓகேங்க. ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து நம்ம கலந்துக்கிறோம். ஸோ MBBS counselling பொறுத்தவரையும் அப்ளிகேஷன் ப்ராசஸிங் வந்து தொடங்குவாங்க. அதுக்கப்புறம் ரேங்க் லிஸ்ட், அதாவது மெரிட் லிஸ்ட் ஆர் தரவரிசை பட்டியல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கவுன்சிலிங் ஆன்லைனில் உங்களுக்கு டேட் கொடுப்பாங்க. அந்த டேட்டில் நீங்கள் counselling fee and deposit fee வந்து நீங்கள் கட்டிட்டு ஸோ சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். ஓகே, இதெல்லாம் நடந்தது எனக்கு வந்து முதல் ரவுண்டில். ஸோ ஃபஸ்ட் ரவுண்ட் ரூல்ஸ் நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட் ரவுண்ட் ரூல்ஸ் தான் ரொம்ப முக்கியம். அதாவது ஓரளவு வந்து okay. Second or third round, அதாவது மாப்பப் ரவுண்ட், ஸ்ட்ரே ரவுண்ட், இந்த 3 ரவுண்டுமே ரொம்ப முக்கியமான ரவுண்ட். ஃபஸ்ட் ரவுண்ட் பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. இப்போ நீங்கள் முதல் ரவுண்டில் ஒரு காலேஜஸ் வந்து உங்களுக்கு கிடைக்குது, if allotted and join. So ஒன்று கிடைக்குது, நீங்கள் போய் ஜாயின் பண்ணிடுறீங்க உடனே. அப்போ வந்து உங்களோட டெபாசிட்டில் எந்த ஒரு ஃபார்ஃபியூட்டும் நடக்காது. அதாவது வந்து அது நான் என்னன்னு சொல்கிறேன், no forfeiture of fees அப்படின்னா என்னன்னு நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சீட் வந்து முதல் ரவுண்டில் கிடைச்சிருச்சு, அலாட் ஆயிடுச்சு, ஜாயின் பண்ணிட்டீங்க. ஃபார் வந்து இப்போ எனக்கு வந்து ஸ்டான்லியோ ஒரு கீழ்ப்பா காலேஜ் கிடைக்குது. எனக்கு வந்து என்னுடைய எய்ம் வந்து மெட்ராஸ் எம்எம்சி தான் எனக்கு வந்து டார்கெட். மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் தான் என்னுடைய படிப்பு இருக்கணும் அப்படின்ற ஒரு எய்மோட இருப்பீங்க. அப்போ வந்து முதல் ரவுண்டில் ஏதாவது ஒரு காலேஜ் கிடைக்குது, எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துக்கிட்டு ஜாயினும் பண்ணிட்டேன். ஸோ செகண்ட் ரவுண்டில் என்னால் போக முடியுமான்னு ஒரு கேள்வி இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த eligibility, can participate in round 2 for reallotment. தாராளமாக நீங்கள் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் சீட் கிடைச்சாலும் சரி கிடைக்கலனாலும் சரி நீங்கள் தாராளமாக அடுத்த ரவுண்டுக்கு போய்க்கலாம், ஓகேவா? இப்போ சீட்டு வந்து அலாட் ஆகுது, ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணலை. இப்போ எனக்கு ஒரு சீட் கிடைக்குது, நான் ஜாயின் பண்ணலை, ஏன்னா எனக்கு வந்து இந்த காலேஜ் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக செகண்ட் ரவுண்டுக்கு போய்க்கலாம். உங்களுடைய அந்த DEPOSIT அமௌண்ட்ன்றது ரிஸ்க் இருக்காது, ஓகேவா? ஸோ ரிஸ்க் இருக்காது, தாராளமாக நீங்கள் செகண்ட் ரவுண்ட் போகலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கு சீட் அலாட் ஆகுது, சரி அலாட் ஆகலை, அலாட் ஆகலைனாலும் தாராளமாக நீங்கள் போய்க்கலாம். ஸோ 3 பாயிண்ட்டு. ஒன்று வந்து அலாட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணாலும் உங்களுடைய DEPOSIT போகாது, நீங்கள் அடுத்த ரவுண்டுக்கு போய்க்கலாம், செகண்ட் ரவுண்டுக்கு. அதே மாதிரி அலாட் ஆகுது, not join பண்ணலை, அதாவது ஜாயின் பண்ணலை, உங்களோட DEPOSITல எந்த ஒரு ஃபார்ஃபீட்டும் இருக்காது. நீங்கள் தாராளமாக சப்சீக்வெண்ட் ஆஃப் ரவுண்ட்ஸ்க்கு வந்து எலிஜிபிள், அதாவது அடுத்தடுத்த ரவுண்டில் அலாட்டும் ஆகலைனாலும் எலிஜிபிள். இன்னொன்று இந்த இடத்துல ரிசைன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, இதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா, ரிசைன்றது என்னன்னா, இப்போ நீங்கள் போய் ஜாயின் பண்ணிட்டீங்க, முதல் ரவுண்ட் வந்து ஜாயின் பண்ணிட்டு கடைசி நாள் வருது, அதுக்கப்புறம் வந்து ஜாயின் அப்டேட் முடிஞ்சதுக்கப்புறம் முதல் ரவுண்டுக்கான செகண்ட் ரவுண்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி ரெசினேஷன் டேட்டுன்னு ஒன்று கொடுப்பாங்க. ஏன்னா சைடு போய் உங்களுக்கு ஆல் இந்தியா கோட்டாவும் நடக்கும். இப்போ சப்போஸ் ஸ்டேட்ல ஒருத்தவங்க எடுத்துட்டு அந்த சீட்டை வந்து கையிலேயே வச்சிருப்பாங்க. செகண்ட் ரவுண்ட் நடக்கிறதுக்கு ஒரு 1 வீக் முன்னாடியே சீட்டை வந்து மறுபடியும் அவங்க ஜாயின் பண்ண சீட்டை சரண்டர் பண்ண சொல்லி இவங்க ஒரு டேட் கொடுப்பாங்க. ஏன்னா ஆல் இந்தியா கோட்டாக்கு மேபி அவங்க ஒரு போவாங்க, அவங்க அங்கேயே சீட் கிடைச்சிச்சுன்னா இந்த சீட் அவங்க ரிசைன் பண்ற ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ அந்த சீட்டை நீங்க ரிசைன் பண்ணிக்கலாம். முதல் ரவுண்ட்ல அந்த ஆப்ஷன் இருக்குங்க, அதாவது ரெசினேஷன் பண்றதுக்கான அந்த ஆப்ஷன் கொடுப்பாங்க. முதல் ரவுண்ட்ல நீங்க தாராளமா ரிசைன் பண்ணாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க ஃபர்தர் ரவுண்டுக்கு எலிஜிபிளுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் ரவுண்ட் பொறுத்தவரை ஃப்ரீ எக்ஸிட் இருக்கனால எந்த பிரச்சனையும் வராதுங்க. ஓகேவா, சிம்பிள் தான். நான் உங்களுக்கு செகண்ட் ரவுண்டு தெளிவாக சொல்றேன். செகண்ட் ரவுண்டு தான் ரொம்ப முக்கியமான ஒரு ரவுண்டு. இந்த ரவுண்டு உங்களால் வந்து கரெக்டாக அட்டன் பண்ணனா உங்களோட DEPOSIT போகும், TUTION FEE போகும், ஃபர்தராக வந்து உங்களுடைய ஃபீஸ் டிஸ்கன்டினியூ ஃபீன்றதை நீங்கள் கட்டுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிடும். ஸோ அது என்னன்னு சொல்லிடுறேன். இப்போ வந்து நீங்கள் செகண்ட் ரவுண்டில் உங்களுக்கு சீட்டு கிடைக்குதுங்க. If allotted and join பண்ணிடுறீங்க. நீங்கள் உடனே போய் ஜாயின் பண்ணிடாதீங்க, அதுதான் முட்டாள்தனமான விஷயம். இப்போ செகண்ட் ரவுண்டில் வந்து உங்களுக்கு சீட் கிடைக்குதுன்னா ஸோ ஜாயின் பண்ணிடாதீங்க. நான் சொல்றது ஃப்ரெஷ்ஷாக, ஓகேவா? ஃப்ரெஷ்ஷாக ஒரு சீட் கிடைக்குது அப்படின்னா உடனே போய் ஜாயின் பண்ணிடாதீங்க. ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா not allowed to vacate seat, அதாவது அடுத்த ரவுண்டுக்கு உங்களுக்கு எலிஜிபிளும் கிடையாது. ஓகேவா? இன்னொன்று முக்கியமான ஒன்று, நீங்கள் திடீர்னு வந்து டிஸ்கன்டினியூ பண்ணணும், ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து டிஸ்கன்டினியூ பண்ணுறதுக்கு டேட் கொடுத்தாங்கன்னா செகண்ட் ரவுண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு நீங்கள் இருந்தீங்கன்னா அது கிடையாது, கொடுக்க மாட்டாங்க. சப்போஸ் அதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆன் டைம் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருந்துச்சு அப்படின்னா ரிசைன் பண்ணுறதுக்கான, ஆனால் ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் மட்டும்தான் ஃப்ரீ எக்ஸிட் இருக்கு. ரிசைனிங், அதாவது சீட்டை வந்து ரிசைன் பண்ணுறதுக்கான அந்த ஒரு டேட் கொடுப்பாங்க. செகண்ட் ரவுண்டு வந்து அஷூரன்ஸாக வந்து சொல்ல முடியாது. நமக்கு செகண்ட் ரவுண்டுக்கு அதாவது வந்து ரிசைன் பண்ணுற ஆப்ஷனும் கிடையாது, ஃப்ரீ எக்ஸிட்டும் கிடையாது. ஓகேவா? நீங்கள் வந்து அலாட் ஆயிருச்சு, ஜாயினும் பண்ணிட்டீங்க, திடீர்னு வந்து டிஸ்கன்டினியூ பண்ணுற ஒரு சுச்சுவேஷன் வருது, ஏன்னா எனக்கு சீட்டே வேணாம் அப்படின்னா if want to discontinue then forfeit security deposit and tuition fee, pay discontinue fee. 3 fees உங்களுக்கு ஃபார்ஃபியூட் பண்ணிடுவாங்க. நீங்கள் கட்டின DEPOSIT, இப்போ ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங்கில் ஒரு காலேஜ் கிடச்சி நீங்கள் ஜாயின் பண்ணிடுறீங்க செகண்ட் ரவுண்டில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் கட்டின ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங்கில் ஒரு 4.5 லட்ச ரூபா கட்டுறீங்கன்னா அந்த 4.5 லட்ச ரூபாய் போயிடும். அந்த கவுன்சிலிங்க்குன்னு ஒரு 1 லட்ச ரூபா தனியாக DEPOSIT அமௌண்ட் கட்டுவீங்க, அதுவும் போயிடும். ப்ளஸ் உங்களுடைய அந்த டிஸ்கன்டினியூ ஃபீன்றதை கேட்பாங்க. இதுக்குன்னு ஒரு டேட் இருக்கு. அது வந்து நான் உங்களுக்கு கவுன்சிலிங் அப்போ சொல்கிறேன். ஏன்னா அந்த டேட்டுன்றது அந்த ஆன் டைம் அந்த கவுன்சிலிங் நேரத்தில் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ ரெண்டாவது ரவுண்டில் நீங்கள் சீட் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபர்தர் ரவுண்ட் கவுன்சிலிங் கிடையாதுங்க, ஜாயின் பண்ணிடக்கூடாது. அதே மாதிரியா allotted, re allotted and not join. இப்போ வந்து செகண்ட் ரவுண்டில் ஒரு சீட்டு கிடைக்குது, அதே மாதிரியே முதல் ரவுண்ட்ல இருந்து செகண்ட் ரவுண்டுக்கு நான் ரீ அலாட் ஆகுறேன். ஐ மீன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சீட்டு கிடைச்சி எனக்கு ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து கீழ்பாக்கம் கிடைக்குது, செகண்ட் ரவுண்டில் எனக்கு எம்எம்சி கிடைக்குது. ஓகேவா? ஸோ அப்படி கிடைச்சா சில பேர் வந்து ஜாயின் பண்ணிடுவாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் எனக்கு வந்து ஓரளவு காலேஜஸ் கிடைக்குது, செகண்ட் ரவுண்ட்ல சாய்ஸ் ஃபில்லிங்கில் அதை விட ஒரு மோசமான காலேஜஸ் கிடைக்குதுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஜாயின் பண்ண மாட்டாங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அவங்க ஜாயின் பண்ணாமல் செகண்ட் ரவுண்டில் விட்டீங்கன்னா உங்களுடைய DEPOSIT, அதாவது ரீ அலாட்மெண்ட் வாங்கினவங்களுக்கு டியூஷன் ஃபீ கட்டியிருப்பீங்க. இப்போ முதல் ரவுண்டில் சீட்டு கிடைச்சவங்க டியூஷன் ஃபீ கட்டியிருப்பீங்க, அந்த டியூஷன் ஃபீயும் செக்யூரிட்டி ஃபீயும் போயிடும். நீங்கள் மாப்பப் ரவுண்டுக்கு எலிஜிபிள், அதாவது ரீ அலாட் ஆகுறவங்க. அதே மாதிரியா அலாட்டட் ஆகுறவங்க சீட் அலாட் ஆச்சுனாலும் உங்களுடைய அந்த செக்யூரிட்டி ஃபீ மட்டும் போகும். அதான் ஃப்ரெஷ் அலாட்மெண்ட். ஃப்ரெஷ் அலாட்மெண்ட்ன்றது செக்யூரிட்டி ஃபீ போயிடும். ரீ அலாட்மெண்ட்ன்றது முதல் ரவுண்ட்லேயே நீங்கள் ஒரு காலேஜில் வந்து ஜாயின் பண்ணி DEPOSIT, அதாவது DEPOSITடும் கட்டியிருப்பீங்க, டியூஷன் ஃபீயும் கட்டிடுவீங்க, ஒரு காலேஜில் ஜாயின் பண்ணிடுவீங்க. ஸோ திடீர்னு வந்து அந்த சீட்டை வந்து நீங்கள் விட்டுட்டு வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஸோ இதுதான். ஓகேவா? ரீ அலாட் ஆகி உங்களுக்கு ஒரு காலேஜ்லேருந்து இன்னொரு காலேஜ் கிடைக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு வந்து DEPOSIT போயிடும், டியூஷன் ஃபீ போயிடும், நீங்கள் மாப்பப் ரவுண்டுக்கு எலிஜிபிள் தாங்க. அலாட் ஆகலைனாலும் பிரச்சனை இல்லை. ஸோ அலாட் ஆகலைன்னா நீங்கள் தாராளமாக அடுத்த ரவுண்டுக்கு போய்க்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே மாதிரியே அது மூணாவது ரவுண்டுங்க. So mop up round. Mop up round ரொம்ப முக்கியமான ஒரு ரவுண்டு. ஸோ இப்போ if allotted and downloaded allotment order join. Suppose நீங்கள் உங்களுக்கு சீட்டு கிடைச்சிருச்சு, நீங்கள் அலாட்மெண்ட் லெட்டர் டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ஸோ அதை வந்து நீங்கள் ரிப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிடும். நீங்கள் வந்து அலாட்மெண்ட் லெட்டர் எடுக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து டியூஷன் ஃபீ கட்டிடுவீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு ஒரு செல்ஃப் ஃபைனான்சிங் கிடைக்குது அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணும்போது அந்த அலாட்மெண்ட் லெட்டர் எடுக்கணும்னா உங்களுக்கு டியூஷன் ஃபீயை நீங்கள் கட்டினா மட்டும்தான் அதை எடுக்க முடியும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு அடுத்த ரவுண்டுக்கு எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரியே நான் சொன்ன அந்த security fee, tuition fee, discontinue ஃபீலாம் கட்ட சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரியா இப்போ அலாட் ஆகுது, சீட்டு, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பாயிண்ட் வந்து சீட் அலாட் ஆகுது, ஆனால் நீங்கள் அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ணலை அப்படின்னா உங்களுடைய செக்யூரிட்டி ஃபீ மட்டும்தான் போகும். அதாவது எப்படின்னா நீங்கள் வந்து அலாட் ஆயிருச்சு, இப்போ மாப்பப்லாம் நான் கலந்துக்கிறேன், எனக்கு ஒரு சீட் கிடச்சிருச்சு, ஆனால் எனக்கு வந்து அந்த சீட்டு வேணாம், நான் வந்து அலாட்மெண்ட் லெட்டரை டவுன்லோட் பண்ண மாட்டேன்னா நீங்கள் கட்டின அந்த 1 லட்ச ரூபாய் நீங்கள் கட்டிருந்தீங்கன்னா 1 லட்ச ரூபா, அதே மேனேஜ்மெண்ட்னா 2 lakhs கட்டியிருப்பீங்க, அந்த அமௌண்ட் செக்யூரிட்டி ஃபீ 2 lakhs போயிடும். அதே மாதிரி நீங்கள் ஸ்ட்ரேக்கு எலிஜிபிள் கிடையாது. அதே மாதிரியா ஸ்ட்ரே ரவுண்டு, இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ரவுண்டு. இது இதில் ஒரு ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அது என்ன ரூல்ஸ்ன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது சீட்டு வந்து அலாட் ஆகுது ஸ்ட்ரே ரவுண்டில், Download allotment order same அதே தாங்க. அலாட்மெண்ட் ஆர்டரை டவுன்லோட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், அடுத்த ரவுண்ட் எதுவுமே கிடையாது. உங்களுடைய நீங்கள் சப்போஸ் சீட்டை வந்து வேணான்னு சொன்னீங்க ஸ்ட்ரே ரவுண்டில் அப்படின்னா, டிஸ்கன்டினியூ பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுடைய செக்யூரிட்டி ஃபீ போயிடும், டியூஷன் ஃபீ கட்டினது போயிடும், டிஸ்கன்டினியூக்கான ஃபீஸ் அந்த 10 lakhs நீங்கள் கட்டணும். ஓகேவா? அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கும். If allotted and not downloaded allotment order, so உங்களுக்கு வந்து அலாட் ஆகுது, நீங்கள் வந்து அலாட்மெண்ட் லெட்டரை எடுக்கலை, அதாவது உங்களுக்கு சீட் அலாட் ஆகுது எடுக்கலை அப்படின்னா உங்கள் DEPOSIT மட்டும் போயிடும். அப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஸ்டே ரவுண்டில் கலந்துக்கிட்டு டக்குன்னு வந்து சீட்டை வந்து அலாட் ஆயிரும் வேணான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பரவாயில்ல போனால் போகுது, நமக்கு செக்யூரிட்டி ஃபீ தானே போகுது. இந்த இடத்துல தான் ஒரு செக் வச்சாங்க லாஸ்ட் இயர். அது என்னன்னு சொல்கிறேன். நீங்கள் ஸ்ட்ரே ரவுண்டில் வந்து ஒரு சீட்டை எடுத்துட்டு நீங்கள் வேணான்னு சொல்லிட்டு போனால் உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய இது என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. என்ன வரும் அப்படின்னா, ஸ்ட்ரே ரவுண்டில் நீங்கள் சீட்டை எடுத்துட்டு, ஐ மீன் சீட்டு கிடைச்சாலோ இல்லை ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் ரிசைன் பண்ணால், if not join forfeit security deposit and not eligible 2 years, next 2 years உங்களால் வந்து அந்த ஸ்டேட் கவுன்சிலிங்கில் உங்களை அட்டன் பண்ண விட மாட்டாங்க. ஏன்னா உங்களை நோட் பண்ணிடுவாங்க. இது வந்து லாஸ்ட் இயர் கொண்டு வந்த ரூல்ஸுங்க. ஓகேவா? அதனால் ஸ்டே ரவுண்டில் நீங்கள் ப்ராப்பராக வந்து நீங்கள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணணும். ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தயவு செய்து வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க நல்லா தெளிவாக பார்த்துட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி கவுன்சிலிங் கைடன்ஸ் சப்போர்ட் வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் குரூப், அதாவது வாட்ஸ்அப் கீழே என்னுடைய வாட்ஸ்அப் குரூப் இருக்குது, அதில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங் தட். தொடர்ந்து வந்து நிறைய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்பிக்கையாக நான் சொல்கிறேன். ஸோ நிறைய பேர் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks.